சென்னை ராமாபுரம் மற்றும் துரைப்பாக்கத்தில் உள்ள ஐடி நிறுவனங்களின் ஊழியர்களை பிக்கப் மற்றும் டிராப் செய்ய பிரபல நிறுவனத்திற்கு Electric ஆட்டோமேட்டிக் கார் ஓட்ட நல்ல அனுபவம் உள்ள பேட்ச் லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் முப்பது பேர் உடனடியாக தேவை. வயது இருபத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்துக்குள் இருக்க வேண்டும். மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரத்தி அறுநூறு. மேலும் விடுமுறை நாட்களில் ஆக்டிங் டியூட்டி மூலம் மாதம் நான்காயிரம் முதல் ஆறாயிரம் வரை சம்பாதிக்கலாம். மாத வருமானம் மொத்தம் இருபத்தி ஏழாயிரம் முதல் இருபத்தி ஒன்பதாயிரம் வரை சம்பாதிக்கலாம். வேலை நேரம் பனிரெண்டு மணி நேரம். ஞாயிறு விடுமுறை. குறிப்பு: டிஎல்எஃப் ராமாபுரம் மற்றும் துரைப்பாக்கம் சுற்று வட்டாரத்தில் உள்ள ஓட்டுநர்கள் மட்டும் அணுகவும். நேரில் வரும்போது வெள்ளை நிற சட்டை மற்றும் பேண்ட் அணிந்து வர வேண்டும். தேவைப்படும் ஆவணங்கள்: driving licence original, Aadhaar card xerox, PAN card xerox, bank passbook xerox, photo எட்டு. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு டாப் ஃபோர் டிரைவர்ஸ் டிவியை பாருங்கள்.